அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் பூரம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அண்டத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதினோராவது நட்சத்திரம் பூரமாகும். அதித்தியின் பன்னிரண்டு பிள்ளைகளில் இவரும் ஒருவர்தான் இந்த பூரமாகும். இந்த பூர நட்சத்திரம்தான் சூரிய பகவானுக்கு தாயாகவும் விளங்குகிறார்கள். இந்த பூரம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் உள்ளடங்கியது. இந்த பூரம் அதித்தி சுக்கிர பகவான் ஆவார்கள். அதிதேவதையாக பார்வதி தேவி ஆவார்கள். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோவிலாக திருமணஞ்சேரி கோவில் அமைந்துள்ளது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் பூமியில் பூலோக முறைப்படி திருமணம் செய்து கொண்ட திருத்தலம் இந்த திருமணஞ்சேரி கோவில் ஆகும். இந்த கோவிலில் ராகு பகவான் கேட்ட வரத்தை பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் கொடுப்பார்கள். திருமணஞ்சேரியில் திருமணம் வேண்டி பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த திருமணஞ்சேரியில் உள்ள ராகு பகவானையே முதன்மை கடவுளாக நீங்கள் வணங்க வேண்டும். பூரத்தில் பிறந்து திருமணம் தடைப்பட்டு இருப்பவர்கள் இந்த திருமணஞ்சேரி கோவிலுக்கு வந்து பரம்பொருள் சிவபெருமானான கல்யாண சுந்தரனாருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்து அவருக்கு வழிபாடு ஆராதனை செய்து வழிபட்டால் விரைவில் உங்களுக்கு இந்த திருமணம் நடைபெறும். இந்த பூரத்தில் பிறந்த கடவுள் அவதாரமாக ஆண்டாள் அம்பாள் இருக்கிறார்கள். பூரம் நட்சத்திரத்திற்கான விருட்சம் பலாமரம் என்று கூறப்படுகிறது. இந்த பூர நட்சத்திரத்தில் மொத்தம் நான்கு பாதங்கள் உள்ளன. ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு பட்சம் உள்ளது. முதலாவது பாத முதலாவது பாதத்திற்கு பலாமரம், இரண்டாவது பாதத்திற்கு வாகை மரம், மூன்றாவது பாதத்திற்கு ருத்ராட்ச மரம், நான்காவது பாதத்திற்கு பலாமரம் உள்ளது. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான பூரம், பூராடம், பரணி இந்த நாட்கள் வரும்போது உங்கள் பாதத்திற்குரிய மரத்தை நீங்கள் வாங்கி நட்டு வளர்த்து வந்தீர்கள் என்றால் அந்த மரங்கள் எவ்வாறு காய் காய்த்து பழங்கள் பூ பழங்கள் எவ்வாறு கொடுக்கிறதோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கையும் வளரும் என்று கூறப்படுகிறது. உங்களின் ஜென்ம நட்சத்திரத்திற்கு ஏற்ப இந்த விருட்சங்களை வாங்கி உங்கள் வீட்டில் வளர்ப்பது சாலச் சிறந்ததாகும். பூரம் நட்சத்திரத்திற்கான கணம் மனித கணமாகும். மிருகம் பெண் எலி என்று கூறப்படுகிறது. பறவை பெண் கழுகு என்று கூறப்படுகிறது. ஆன்மீக ரீதியில் ரச்சு என கூறப்படுவது தொடை ரச்சு என்று கூறப்படும். இந்த பூர நட்சத்திரத்தில் இந்த புரட்டாசி மாத பூர நட்சத்திரத்தில் பெருமாள் கோவிலுக்கு மிக பெரிய அளவிலான பூஜைகள் ஆராதனைகள் செய்யப்பட்டு வருகிறது. உங்களுடன் விருப்பப்பட்ட கணவர்கள் வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் பூஜைகள், ஆராதனை, அன்னதானம் மற்றும் நெய்வேத்திய பொருட்கள் போன்றவற்றை மற்றும் விளக்கு எண்ணெய், நெய் போன்றவற்றை வாங்கி கொடுத்து அந்த பெருமாளையும் அம்பாளையும் மனதார வணங்கிவிட்டு வரலாம். பொதுவாக இந்த பூரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக காதல் வயப்படுவார்கள். பூர நட்சத்திரத்தில் பூர்வ புண்ணிய சொத்தில் அதிக பிரச்சனைகள் ஏற்பட்டு மன அமைதி கெடும். பூரத்தில் பிறந்த பெண்கள் மிக எளிதில் எவரையும் நம்பும் குணம் கொண்டவர்களாக இருக்க பெறுவார்கள். இவர்கள் விரைவில் ஏமாற்றப்படுவார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இவர்கள் தங்கள் அழகாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அலங்கார பிரியராகவே இருப்பார்கள். பூரத்தில் பிறந்த பெண்களுக்கு வயிற்று சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் சாம்பார் சாதம், பருப்பு வடை போன்ற உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக நீங்கள் அசைவ உணவுகள் மற்றும் கார வகை உணவுகள் போன்றவற்றை நீங்கள் துரித உணவுகள் என கூறப்படும் அந்த உணவையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பூர நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக தொலைதூர பயணத்தை மேற்கொள்வதற்கு விளம்புவார்கள். பூரம் நட்சத்திரத்தில் செவ்வாய் தோஷம் பெற்ற நட்சத்திரங்களாக இருக்கிறார்கள். இவர்கள் அதிகமாக முன்கோபம், யாரையும் எதிர்த்து பேசும் சக்தி உள்ள மனிதர்களாக தென்படுவார்கள். இந்த கோபத்தில் உண்மையான நியாயம் என்பது இருக்கும். இவர்கள் மற்றவர்கள் மீது பழி இருந்தாலும் மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். விரதம் மற்றும் வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக்கொண்டு இறை வழிபாடு செய்வது அதிகமாக இவர்களுக்கு பிடித்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. புரட்டாசி மாத பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களை சுற்றி அதிக அளவிலான பறவைகள் நீங்கள் வளர்த்து வந்தால் அந்த பட்சி ராசனின் அருள் பெற்று உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையும். முக்கியமாக மயில் போன்ற பறவையும் கிளி போன்ற பறவைகளையும் நீங்கள் இங்கு வளர்த்து வருவது சாலச் சிறந்ததாகும். இவ்வாறு இவர்கள் இந்த பறவைகளை வளர்க்க முடியாத காரணத்தால் இந்த கிளிகளுக்கும் மயில்களுக்கும் நீங்கள் கட்டாயம் உணவளிப்பது நீ உங்களுக்கு கொடுத்த புண்ணியம் என்று கூறப்படுகிறது. இந்த பூரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளி சம்பந்தப்பட்ட ஆபரணங்களை அணிவது சிறந்ததாகும். அடுத்ததாக நீங்கள் வெள்ளித்தட்டில் சாப்பிடுவது மிக சிறப்பாகும். சோர்வாக இருந்தால் கடற்கரை பகுதிக்கு சென்று அந்த கடற்கரையை பார்த்துவிட்டு வந்தால் உங்களுக்கு புத்துணர்ச்சி பெருகும். முக்கியமாக இந்த பூரத்தில் காஞ்சி காமாட்சி அம்மனை வழிபடுவது மிக சிறந்ததாகும். இந்த நாளில் அழகர் மலையில் இருக்கும் ராமதேவர் என்ற சித்தரை நீங்கள் வணங்குவது மிக சிறப்பானதாக இருக்கும். ராமதேவரின் சீம சமாதியில் நீங்கள் சென்று வணங்க வேண்டும். பூரத்தில் ஆண்கள் தலையில் நீங்கள் தொப்பி அணிந்து கொள்வது சாலச் சிறந்ததாகும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று கூறுவார்கள். இந்த நட்சத்திரக்காரர்களான பூரத்தில் இருப்பவர்கள் இந்த கோபுர தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அடுத்ததாக ராஜாக்கள் பயன்படுத்தும் கிரீடங்களையும் மான் கொம்பு இருக்கும் படத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இது உங்களுக்கு நல்ல விதமான சகல நன்மைகளையும் செய்யும். அடுத்ததாக நீங்கள் பரம்பொருள் ராமபிரான் அவர்கள் மற்றும் ஸ்ரீதேவி சீதாதேவி அவர்கள், ஆஞ்சநேயர் அவர்கள், இவர்கள் மூன்று பேரும் ஒன்றாயிருந்து மக்களுக்கு அருள் புரியும் இந்த திருவுருவ படத்தை நீங்கள் பார்த்து பூஜித்து வந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். இவர்கள் தொழிலில் ஏதேனும் புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வம் அதிகமுடையவர்களாக இருப்பார்கள். பொதுவாக தூரத்தில் பிறந்த பெ-, பெண் தேரில் போவார். அதாவது பூரத்தில் பிறந்த பெண் தேரில் போவார்கள். மற்றும் பூரத்தில் பிறந்த ஆண் அகம்பாவத்தை மற்றும் இந்த பவனத்தையும் ஆழ்வான் என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆண்டாள் அம்மனை அழகாக இருந்து வழிபட வேண்டும். உங்களுக்கு இந்த ஆண்டாள் அம்மனை போல தங்களுக்கும் அழகான கணவன் எவ்வாறு கிடைக்கிறார்கள் என்று நினைத்து அந்த ஆண் நபர்களை நீங்கள் மனதார வணங்கி அந்த நபர் கிடைக்க வேண்டும் என்று இந்த ஆண்டாள் அம்மனையும் நீங்கள் வணங்கலாம். பூர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பல்வரிசை அழகாக இருக்கும். பூரத்தில் பிறந்த ஆண்கள் பெண்களிடம் எளிதில் ஏமாற மாட்டார்கள். மனதில் வைத்துக் கொள்ளாமல் அவ்வாறே பேசுவார்கள். இந்த பூரத்தில் பிறந்தவர்கள் விருந்தாளிகளை நன்கு உபசரிப்பார்கள். சிவபெருமான் அவர்கள் இந்த பூர நட்சத்திரத்தில்தான் தன்னுடைய திருமணத்தை தொடங்கினார். பூர நட்சத்திர பிறந்தவர்கள் தொழிலும் வீடும் ஒரே இடத்தில் அமைந்து நல்ல மகிழ்ச்சி தரும், நல்ல வாழ்க்கையும் அமையும். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதும் அழகாக இளமையாகவும் இருக்க வேண்டும் என்று ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த பூரத்தில் பிறந்த நட்ச-, பெண்கள் பிடித்த உட-, புடவையாக பார்க்கப்படுவது புடவைதான். இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருமணஞ்சேரியில் உள்ள ராகு பகவான் அவர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் செய்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.